அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி என்பவர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம், மகர சங்கராந்தி. தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்கும் நல்வழி பிறக்கும். 2023ஆம் வருட கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கருப்பாட்டம் சாதகமில்லாமல் இருக்கிறது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி எதிர்வரக்கூடிய மாதங்களில் மலை சார்ந்த பகுதிகளில் ஏரி, குளம், கொட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறைவதற்கான வாய்ப்புண்டு. வறட்சி ஏற்படும், தண்ணீர் பற்றாக்குறை, குடிநீருக்கு தட்டுப்பாடு வரக்கூடிய வாய்ப்புகளும் காட்டுகிறது. விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் 29 நாட்களும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, விருச்சிகம், தனுசு, மகரம் 3 ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். தை மாதம் 1ஆம் தேதி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பொது பலனாக ரிஷபராசி என்பவர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த 5-6 ஆண்டு காலமாக நிம்மதி இல்லாத பொழப்பாக போயிட்டுருக்குது. அஷ்டமச்சனி முடிந்து 5 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, முன்னேற்றம் இல்லை, பொருளாதார நிலை உயரவே இல்லை. எண்ணற்ற குழப்பங்களில், குடும்ப பிரச்சனைகளில் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் எப்போ தான் தீர்வு வரும்? இதை நிம்மதினாச்சும் கிடைக்குமா, சந்தோஷனாச்சும் இருக்குமா அப்படின்னா ஒவ்வொரு மாதமாக மெல்ல மெல்ல ரிஷபராசி என்பவர்களுக்கு நிம்மதி சந்தோஷம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. தை மாதம் 4ஆம் தேதி வரை நேர் 7ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆடை ஆபரணம், வெள்ளி தங்க நகை, நல்ல சொகுசான கார், வீடு, வீடு கட்டுறது, வீடை பராமரிக்கிறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள், குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும்.
தை மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமத்திற்கு செல்கிறார். செவ்வாய் புதனுடன் கூட்டணி சேர்ந்து குரு பகவான் பார்வையில் அமர்கிறார். கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும், சந்தோஷம் மகிழ்ச்சி கூடும். 8ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேரும் பொழுது இளைஞர்களுக்கு காதல் மலரும். சில பேர் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த தை மாதம் காட்டுகிறது. விரயத்திற்கும் கலத்தரத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமத்திலே, அஷ்டமாதிபதி குரு பகவான் விரயத்திலே அமர்ந்து செவ்வாயை பரி செய்வது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பணம் வரும், சேமிக்க முடியாத அளவுக்கு செலவுகள் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தை மாசி பங்குனி சித்திரை ஒரு 4 மாத காலம் விரயத்திலே குரு பகவான் அமர்ந்து விரய செலவுகளை தான் கொடுக்க போகிறார். 12 ராசி அன்பர்களுக்குமே குரு பகவான் தான் தனக்காரகன். குரு பகவான் விரயத்திலே மறைந்திருக்கும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு பணம் வரும், சேமிக்க முடியாது, உடனே செலவாகும். குரு பகவான் பார்வையில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், உங்களுடன் சக தொழிலாளர்கள், முதலாளிகள், உங்களுக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஏதாச்சும் ஒன்று கேட்டாங்கன்னா ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்கள். விதண்டாவாதம் பேசாதீங்க. கம்முன்னு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நல்லது. ஏன்னா சனி பகவான் பார்வையில் விரயத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். விரயாதிபதி அஷ்டமத்திலே அமர்ந்து லாபத்தை பாரி செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியாமல் சில குழப்பங்கள் நடக்கும். வேலை இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடிய நிலையும் சில பேருக்கு ஏற்பட்டுவிடும். அஷ்டமத்திலே புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து 2ஆம் வீட்டை பாரி செய்கிறார்கள். வாக்கால் பேச்சால் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம், கடை, வர்த்தகம், வாக்கால் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பேச்சு சாதுரியமாக வியாபாரம் வாடிக்கையாளர்களை பெருக்கி விடுவீர்கள். லாபம் கொஞ்சம் பார்க்கலாம். புதன் அஷ்டமத்திலே மறைந்திருக்கும் பொழுது படித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்து படிக்க வேண்டும். மறதி ஏற்படும். படித்தது ஒன்று, தேர்வில் எழுதுறது ஒன்றா இருக்கும். கூடுதலாக கண் விழித்து படித்து பரீட்சையில் ஞாபக மறதி இல்லாமல் பரீட்சை எழுதி பாஸ் ஆகுங்க. 9ஆம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதி 9ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தை, தந்தை வழி உறவுகள் மூலம் ஆதரவு உண்டு. 4ஆம் வீட்டின் அதிபதி 9ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தை ஆஸ்தி அந்தஸ்து அதிகார பதவி ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். தந்தை பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் உண்டு. தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வேலையை தொடருங்கள், பிரச்சனை இல்லை. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் 28ஆம் தேதி வரை புதிய முயற்சிகள் செய்யாமல் இருப்பது நல்லது. தை 28ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். புதிய முயற்சிகள் எடுக்கலாம், உடனுக்குடன் கைகூடும். லாபத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையில் லாபத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது விளையாட்டு போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று பரிசு பதக்கங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் ரிஷபராசி என்பதற்கு காட்டுகிறது. செவ்வாய் பகவான் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். 5ஆம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதிய சொத்துக்களை பற்றியும் உங்கள் பிள்ளைகளை பற்றியும் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். கோச்சாரத்தில் 5ஆம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது குலதெய்வத்தை வழிபடுங்கள். தினந்தோறும் காலையில் விநாயகரை வழிபடுங்கள். 5ஆம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது குலதெய்வமும் விநாயகரும் நல்லருள் புரிவார்கள். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். தை மாதம் கோச்சாரத்தில் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியம், தந்தை ஸ்தானம். ரிஷபராசி என்பவர்கள் தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிர்த்து விடுங்க. நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறது அப்படின்னு தந்தை பேச்சை தட்டி விட்டு போகாதீர்கள். 9ஆம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் ரிஷபராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது தை மாதம் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு சிறந்ததாக இருக்கும். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தை மாத கோச்சார கிரக நிலைகள் பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு மன நிம்மதி மெல்ல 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 கிடைப்பதற்கான வழிவகை செய்து கொண்டிருக்கிறது. தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் ரிஷபராசிக்கு ராஜ யோகாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் பொழுது உங்கள் உழைப்பின் மூலம் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைந்து விடுவீர்கள். சிறு குறு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் விரிவுபடுத்தலாம், நல்ல முன்னேற்றம் அடையலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுத்தே தீர்வார். இந்த மாதம் அஷ்டமத்திலே 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி என்பவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்து செய்கின்ற வேலை தொழிலை கண்ணும் கருத்துமாக செய்யுங்கள். மாசி மாதம் நீங்கள் நினைத்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி மன நிம்மதி முழுமையாக கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.